Hi friends, welcome to Atman Tech. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்திலே வந்துட்டு மிகவும் ஆபத்தான முப்பது பாஸ்வேர்டுகள் வந்து அந்த முப்பது பாஸ்வேர்டில் நீங்கள் ஏதாவது ஒரு password வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்துட்டு ஹேக்கரால் ஹேக் செய்யப்படும். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த முப்பது password சம்திங் இந்த மாதிரி password இருந்தால் சீக்கிரமாக ஹேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இனிமேல் வந்துட்டு அந்த பாஸ்வேர்டில் எல்லாமே யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கும் தேவையான ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான password எல்லாமே யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போது பாஸ்வேர்டை கண்டுபிடிக்க ஹேக்கரில் வந்து ஒரு நொடிக்கும் கம்மியான டைம் தான் ஆகும்னு சொல்கிறாங்க. அப் அதுக்கு ஒரு பேசிக்கான பா password என்னென்னா admin ஒன் டூ த்ரீ. இப்போ இந்த மாதிரி password, அப்புறம் சும்மா வந்து pass at one two three இந்த மாதிரி பாஸ்வேர்டெலாம் வச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து மினிமம் ஃபைவ் செகண்ட்ஸு அல்லது ஒரு செவன்டீன் செகண்ட்ஸ் இந்த மாதிரி செகண்ட்ஸ் கணக்கில் தான் ஆகுமா அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவும் வைக்காதீங்க. இப்போது நிறையா வந்துட்டு இப்போ ஆபத்தான password எல்லாமே வந்துட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம். அந்த அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு வேறு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் இருக்க password எல்லாமே வச்சு கூட நம்மளுடைய அக்கௌண்ட்ஸில் திருடுவாங்க. அது என்னென்னா நம்மளுடைய ஃபோட்டோஸு, நம்மளுடைய அக்கௌண்ட்டு, இல்லை நம்மளுடைய ப்ரைவேட் என்னென்ன இருக்கோ, ப்ரைவேட்டில் என்னென்ன சேவ் பண்ணியிருக்கோமோ எல்லாமே எல்லாமே வந்து ஹேக்கரால் வந்து இது பண்ண முடியும். அந்த இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக ஆபத்தான பாஸ்வேர்டுகள் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மா password எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இனிமேல் அந்த மாதிரி பாஸ்வேர்டெலாம் எதுவும் வைக்காதீங்க. இப்போ வந்துட்டு இப்போ admin ஒன் டூ த்ரீ என்ற password இருக்குல்ல, அந்த password வந்து ஒரு பதினேழு செகண்டும், pass at one two three இதுக்கு வந்து அஞ்சு நிமிஷம், அன்னோன் என்ற இப்போ நம்ம சும்மா கூட வந்து சும்மா வச்சுக்குவோம், என்னென்னு தெரியாது, அதனால் அன்னோன்னு வச்சுப்போம். அந்த மாதிரி பாஸ்வேர்டெலாம் கண்டுபிடிச்சி வித்தின் செவன்டீன் செகண்ட்ஸ் தான் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டு இப்போ வீக்கான password இதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி வீக்கான password எல்லாமே எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி பாஸ்வேர்டெலாம் வைக்காமல் கரெக்டாக வைங்க, ஓகேவா? Thank you.